துரை வைகோ அவர்கள் நேற்று முன்தினம் மீண்டும் பத்திரிகையாளர் சந்திச்சு என்னை அவமானப்படுத்துகின்ற விதத்தில், நான் மக்கள் செல்வாக்கு இல்லாதவன், நான் வெகுஜன விரோதி, நான் சமூக விரோதின்னு சித்தரிக்கின்ற விதம், என்னுடைய மனைவி மாமல்லபுரம் நகராட்சி மன்ற உறுப்பினராக இருக்காங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு எல்லாம் சொன்ன போதும், மகளிர் அணி மதிமுக மகளிர் அணி சொன்ன போதும் நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு ஒரு பொய்யை, அபாண்டமான பொய்யை சுமத்துகிறார். அப்படின்னா அவரோட வக்கிர புத்தி என்னன்னு தெரியுது.
அது பொய்.
இவருக்கும் அந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு நகராட்சியில் யார் வெற்றி பெற வேண்டும் என்பது அங்கே அந்த நகரத்தில் இருக்கிறது தான் முடிவெடுக்க முடியும். 3 வார்டு கொடுக்குறாங்க, 3 வார்டில் அந்த ஒரு வார்டு பெண்களுக்கு நிற்க வேண்டிய வார்டு, அதில் அவங்க நிற்கிறாங்க. அப்போ ஒரு பெண்ணுடைய அரசியலை இழித்தும் பழித்தும் பேசுகின்ற நிலைமைக்கு அவர் வந்திருக்கிறார் அப்படின்னா இது எங்கே போய் முடியும்? இது தவறான போக்கு. நான் சமூக விரோதியா? அப்படின்னா நான் பஞ்சமா பாதம் செய்துட்டேன்.